பூமாதேவி கைலாசம் வந்தா. ஏன் வாரா?
சாப்பிட சாப்பிட
அந்த காலம் உலகத்துல பிறப்பை தவிர இறப்புனா என்னன்னே தெரியாது.
சாவே கிடையாது.
உயிர் சுமை ரொம்ப அதிகமாகி போச்சு.
உயிரத்து போச்சு.
பூமாதேவிக்கு பூமி மரங்களை தாங்க முடியாம கைலாசத்திலே பகவானை கண்டு அழுது முறையிட்டா.
முடியாம முறைவிட்டா அண்டவா
இறைவா, உலகம்னு இருந்தா பாவம் புண்ணியம் பிறப்பு இறப்பு நிறந்திருக்கணும்.
சேர்ந்திருக்கணுமே
எங்க பார்த்தாலும் ஒரே உயிர் சுமையா இருக்க என்னால பூமி மரங்களை தாங்க முடியல, கொஞ்சம் நீங்க குறைச்சு கொடுங்கன்னா.
இருக்கா? ஆமா,
உடனே ஆண்டவன் கைலாச வள்ளுவரை அழைத்து, ஓ வள்ளுவரே, இரு உலகமெல்லாம் சென்று பரயோசி அடித்து வார்வியா?
அழைத்து இங்க வாரம் வாரம். நான் எப்படி அடிக்கா?
என்னுடைய இன்று முதல் என்னுடைய படைத்த படைப்புல பூ இருக்க, பிஞ்சு இருக்க, காயும் இருக்க, கணையிலையும் கணிஞ்ச கனி மட்டும் பழுத்து திரும்படி அடிக்க சொன்னார்.
ஆமா இருக்கா? அப்படின்னா கொஞ்சம் நஞ்சது சொஞ்சது நஞ்சது
அப்படின்னா என்ன? மரத்துல உள்ள பூவா பிஞ்சா?
இல்ல கிடையாது.
ஒரு தாயின் வயிற்றில் வளரும் கர்ப்பம் 40 நாள் கர்ப்பம், அது பூவு, அதுவும் இருக்க.
ஆமா, அது இருக்கணும் பூவு.
பிஞ்சுனா பிறந்த குழந்தையும் இருக்க.
ஆமா
காயின்னு சொன்னா நம்மள மாதிரி உள்ளவங்க.
ஆமா,
கனின்னு சொன்னா கனியிலையும் கனிஞ்ச கனி, தோலுக்கு எலும்புக்கும் சொந்தம் இல்லாம காடு வா வாங்கு வீடு போவாங்க, கட்டை மட்டும் உனக்கு எனக்குன்னு அடுக்கி.
நஞ்சது சொஞ்சது அடிக்க அடிக்க அடி எனக்கு
இது பழுத்த போல ஆண்டு அனுபவிச்சு எல்லாம் முடிச்சாச்சு. இது இனிமே இருந்து என்ன செய்ய போகுது? இதுகளை மட்டும் பழுத்து திரும்படி அடிக்க சொன்னார் ஆண்டவன் சிவபெருமான்.
அந்த வள்ளுவர்கிட்ட சொல்லி
வள்ளுவரோ ஒரு யானை மீது அமர்ந்திருந்து கொண்டு கையில ஒரு ஒத்த முரசு எடுத்து ஒரு தட்டு தான் தட்டியிருக்கார்.
ஒரு முரசு எடுத்து தப்புன்னு தட்டினாரு.
பார்த்தார் நாரதர்.
ஆமா,
வள்ளுவருக்கு கோபம் வந்தா தானே சாபத்தை கொடுப்பாரு.
கொடுப்பாரு.
அப்ப கோபம் வரணும்னா நம்ம என்ன செய்யலாம் என்று சிறுவர்களை அழைத்து, ஏ தம்பிகளா ஓடியாங்கடா, இந்த ஓதன் டொக்கு டொக்குன்னு அடிக்காம
அடைக்க படைக்க ஒரு இடம் அழைத்து ஏ வாங்கப்பா அப்படின்னு கல்லும் கட்டியும். ஆமா,
ஒரு யானையில உட்கார்ந்து ஒரு கிறுக்கன் ஒரு கோட்டிக்காரன் இவனை கல்லும் கட்டியும் கொண்டு எரிஞ்சு பத்துங்க.
ஒரு கிறுக்க. ஆமா,
அப்புறம் பிள்ளைகளுக்கு சொல்லிட்டா போதுமே.
ஏ அப்பா
வள்ளுவர் மேல கல்லும் கட்டியும் கொண்டு எரிய ஆரம்பித்தார்கள்.
சரி.
வள்ளுவருக்கு வேதனை தாங்காம நாவு தடுமாடி ஆண்டவன் சொன்ன சொல்லை மாத்தி மாத்தி அடித்தார்.
ஆமோ உளர்ந்தாரு. அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
பகவான் என்ன சொன்னாரு?
பூ இருக்க, பிஞ்சு இருக்க, காய் இருக்க, கனி இருக்க, கனிஞ்ச கனியிலையும்
பழுத்த உதிரும்படி அடிக்க சொன்னார்.
நஞ்சது சொஞ்சது.
ஆனா வள்ளுவர் எப்படி அடித்தார்?
எப்படின்னா
பூதிர பிஞ்சூதிர, பூவுதிர பிஞ்சூதிர, காய் உதிர கனி உதிர, ஐயா உருக நல்ல உருக வென்று, உருக உருக வென்று வள்ளுவர் பரயோச அடிப்பாரா.
யா உருகே என்று
பூ உதிர பிஞ்சு உதிர காய் உதிர கனி உதிர
அடைக்க படைக்க அடைக்க படைக்க உருகனு.
அப்படின்னு அடிச்சார்ல.
ஆமா,
பூவுல போகுது, பிஞ்சில போகுது, காயில போகுது, கனியில போகுது, பேதியில போகுது.
வியாதியிலையும் சேர்ந்து போகுது.
ஆடு மாடு கோழி குஞ்சு அனைத்துக்குமே உயிர் சேதம் வந்தது.
ஆடு மாடு மட்டுமா வேலை பெரியாத்தா
மேல தெருவுல பெரியாத்தா போனா கீழ தெருவுல சின்னாத்தாலும் சேர்ந்து போறான்.
அங்க போய் பரணி பார்க்கட்டுமா?
உலகத்துல எங்க பார்த்தாலும் உயிர் சுமைகளையே தாங்க முடியாம இருந்தவா பூமாதேவிக்கு பிணச்சுமை 2 மடங்கு ஆகி போச்சு.
ஒரே சவக்கிழமா கூடுதல் அதிகமா ஆகி போச்சு ஐயா.
அப்ப அந்த காலம் அடக்கம் செய்ய தெரியாத காலம்.
பிழைக்க மாட்டாங்க.
நேற்று முந்தாந்து செத்தா தானே அதை என்ன செய்யணும்னு தெரியும், எரிக்கணுமா பிதைக்கணுமான்னு தெரியும்.
ஆமா, பிழைக்கவா இருக்கவா?
அடக்க படைக்க ஒண்ணு போல திடீர்னு சோழி முடிஞ்சு போச்ச, இதை என்ன செய்ய என்று ஊருக்கு கிழக்க ஈசான மூலையில இறந்த பிணங்களை மையம்னு சொல்லுவாங்க.
ஆமா ஐயா மூலையில அதான் மயானக்கரை.
இந்த மையங்களை கொண்டு வந்து ஓரமா குமிச்சதுனாலதான் அதுக்கு மையானக்கரன்னு பேர்.
ஆமா, மயானக்கரை என்று பேர் கொடுத்து.
அப்படி ஓரமாகவே ஈசானிய மூலையில இறந்த பணங்களை குமிச்சு போட்ட போது பூமாதேவிக்கு பிணச்சுமைய தாங்க முடியாம,
ஆமா, ரொம்ப அதிகமாகி போச்சு.
ஏ ஆண்டவா, உயிர் சுமைகளை தானே குறைக்க சொன்னேன், என்னால இப்ப பிணச்சுமைய தாங்க முடியல இறைவா, என் பூமி பாரத்தை நீங்க குறைங்கன்னு.
ஏ ஆண்டவா சொன்ன, ஏ ஆண்டவா, ஆமா குறைக்க குறைக்க உமாதேவி.
ஏ பூமாதேவி, நீ பயப்படாத, நானே வந்து உன் பிணச்சுமைய குறைச்சு தாரேன் அம்மா.
ஆமா, எப்படி குறைப்பி? எந்த நாளையில எனக்கு எப்படி குறைப்பி ஆண்டவா?
நீங்க எப்படி குறைப்பிய? நாளை ஒரு காலத்தில ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையில மத்தியானம் மதிய உச்சி வேளையில, ஏ பூமாதேவி, பிள்ளையாக உனக்கு பிறக்க போறேன்,
ஆமையா, முத வெள்ளிக்கிழமையில அழிப்பா சொல்லலையா உமாதேவி பிறக்க போறா,
பிணச்சுமைய குறைச்சு தாரேன்,
குறைச்சு தாரா,
மதலையாக வந்து பிறக்க போற,
பிறக்க போறா,
மாயான சுருதிய காத்து
காத்து தாரா,
அழிப்பாச்சி சுடலையாக வந்து பிறக்க போற,
பிறக்க போறா,
நான் பிறக்க போறேன், உன் சுடுகாட்ட காத்து தார,
காத்து தாரா, ஐயா பிறக்க போறா.
நான் பிறக்க போறேன். போட் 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 யாரு ஐயா?
பிழைச்சவையை குறைத்து
அவன் பார்த்தால் பார்வதி தேவி, நான் செய்த பாவத்தை தீர்க்க ஒரு குழந்தை கேட்டன, இவர் இல்லைன்னு சொல்லிட்டார.
ஆதி பராசக்தி அழிப்பாச்சி பிறக்க போறாரு. ஆமா,
பூமாதேவிக்கு பிள்ளையா பிறந்து பிணச்சுமைய குறைக்க போறோம்னு சொல்லுதார.
பகவானை விடக்கூடாது
ஏ இவரை விடவே கூடாது, இவர் எங்கெங்கு போய் பிறந்தாலும் அங்கங்க வந்து நம்மளும் பிறக்க வேண்டும் ஏ ஆண்டவா, செய்த பாவத்தை தீர்க்க நான் ஒரு குழந்தைய கேட்டேனே, நீங்க இல்லைன்னு சொல்லிட்டியல.
என்று ஆதி பராசக்தி அவதாரம் எடுக்கணும் ஐயா. ஆண்டவா ஐயா முட்டை கா ஐயா ஆண்டவா,
சொல்லிட்டியல. பூமாதேவிக்கு பிள்ளையா பிறந்து பிணச்சுமைய குறைக்கும்னு சொல்லுதியல, உம்மை விடவே மாட்டேன்.
உம்மை விடமாட்டேன் என்று ஆதி பராசக்தி சொன்ன போது
நீர் எங்கெங்கு வந்து பிறந்தாலும் அங்கங்க நானும் பிறப்பேன் ஐயா.
ஆமோ
ஏ பார்வதி, நான் பிள்ளையா பிறந்தா நீ எப்படி வந்து பிறப்ப?
என்ன நீ சொல்ல சொல்ல மாட்டியா?
நீங்க பிள்ளையாக வந்து பிறந்தீரானா, பேச்சியாக வந்து நான் பிறப்பேன்,
நான் பிறந்து நான் பிறப்ப
மதலையாக வந்து பிறந்தீரானா,
பிறந்திரானா
மாயான பேச்சியா நான் பிறப்பேன், அழிப்பாச்சி சுடலையாக வந்து பிறந்திரானா, ஐயா பிறந்திரானா, சொல்ல மாடத்தியா
நான் பிறப்ப பிறந்திரானா நான் பிறப்ப பிறந்திரானா. Boat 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 boat.
அந்த பார்வதியும் சொன்ன போது பார்த்தாரே பகவானோ. ஏ பார்வதி, நான் அழிப்பாச்சி சுடல வேம்படியா மாயாண்டியா பிறந்தேனே, ஆனா நீ எனக்கு பெத்தவளா பிறக்கணும்.
என்ன நீ சொல்ல மாட்டியா? சொல்ல மாடத்தியா பிறந்து வா.
நான் சுடலையானா நீ சொல்ல மாடத்தி.
நம்ம ஆடனா பிறந்தா மாடத்தியா பிறந்து வா.
அப்படி பிறந்தாதான் எனக்கு செய்த பாவம் உனக்கு தீருமம்மா.
ஆமோ
உனக்கு குழந்தை வேணும்னு கேட்டியம்மா, எப்படி பிள்ளை வேணும்?
8 நாளுக்குள்ள
எண்ணி 8 நாளைக்குள்ள ஏந்தும் பிள்ளை எனக்கு வேணும்.
எனக்கு வேணும்
ஏ பார்வதி, ஒரு குழந்தை வேணும்னா 10 திங்கள் 300 நாள் 40 வாரம் ஆனாதான் ஒரு குழந்தைய பார்க்கலாம்.
பார்வதி. ஆமா
நீ 8 நாளுக்குள்ள குழந்தை கேட்கியம்மா, நான் எப்படி கொடுக்கட்டும்?
இப்படித்தான் இருக்கு மொட்டு முழுக்குன்னு.
எனக்கு எண்ணி 8 நாளைக்குள்ள எப்படி பிள்ளை வேணும் தெரியுமா?
ஏ ஆண்டவா
ஐயா கணவன் இல்லா கை குழந்தை
கை கோலந்தா
கடவுள் நீங்கள் கொடுக்க,
கொடுக்க வேணும்
புருஷன் இல்லா புத்திரனோ, ஏ பூமானே கொடுக்க,
புத்தி இருந்தா கொடுக்கணுமா
ஆளன் இல்லா ஆண் குழந்தை
அன்புலந்தா
ஆண்டவர சாமி பிறக்கட்டும்.
கொடுக்கணுமா?
அவன் பார்த்தார் சிவபெருமான், அப்படியே கணவன் இல்லாத கை குழந்தை உனக்கு வேணுமேயானா நீ கைலாச வாசலில
ஆமோ ஏ ஈஸ்வரி பார்வதியா ஏ
வடக்கு வாச கோட்டையில ஆயிரங்கால் மண்டபத்தில் 32ஆம் தூணதில தங்கத்தூணு முன்னால மணிவிளக்கு பக்கத்தில மண்டி போட்டு நிக்கணுமே.
ஏ பார்வதியா
மடியேந்தி நின்னையானா உன்னுடைய முந்தியில மூன்று போரி முத்து போரி முழு முழுன்னு விழுந்துடுமே. நீ சேர்த்து பிடித்தையானா சிசுவு வந்து பிறக்கும் அம்மா பச்சை கூட்டி பிடித்தையானா குழந்தை வந்து பிறக்கும் அம்மா. பகவானும் சொன்ன போது பார்த்தால பார்வதியா கைலாச வாசலில வடக்கு வாச கோட்டையில ஆயிரங்கால் மண்டபத்தில் 32ஆம் துணருகில் நாளான நாளதில நல்ல வெள்ளிக்கிழமையில சத்தியான பார்வதியா மணிகளுக்கு முன்னால சாந்து கொண்டு தரமெழுகி சந்தனத்தால் பாலால தரமெழுகி பன்னீரால கோலம் போட்டு மாவால தரமெழுகி மஞ்சளால கோலம் போட்டு கோலம் போட்ட இடம் அதில குருத்து வாழைகளை விரித்து நாயகரை பிடிக்கால நிறநாளி நிறமறக்கா ஏ செச்சனே தேங்காய் வாழம் தீபங்களை ஏற்றி வைத்து முட்டை காடாகிய பார்வதி நல்ல வெள்ளிக்கிழமை மண்டி போட்டு மடியேந்தி நிற்க பார்வதிக்கு தெரியாம ஆண்டவனாக சிவபெருமான் வண்டு போல வடிவம் கொண்டு தூண்டாத மணி ஏ தூண்டுதாரே சிவபெருமான் மணி விளக்க தூண்டும் போது பார்வதியா முந்தி ஐயா மூன்று போரு
பார்வதியா இப்படி மத்தியானம் அதிகம் ஆமோ முத்து போரு
அங்க மூல மூலன்னு
விழுந்திடுமா
அதை சேர்த்து பிடிக்கால
பார்வதியா
சேர்ந்து உருளுதையா
குழந்தை அது
அவ கூட்டியவா
பிடித்துட்டாளா
குழந்தை குலவி கல்லா
உருளையா
அவ பிள்ளை என்று
பார்க்கும் போது
குழந்தை பேமுண்டமா
இருக்க கண்ணா
ஏ மதலை என்று பார்க்கும்
போது
அது மாமுண்டமா
உருளை கண்ணா
ஐயா குழந்தை என்று
பார்க்கும் போது
அது குலவி கல்லா
இருக்குதையா
ஏ கையும் இல்ல காலும் இல்ல,
காலமில்லா
கண்ணு மூக்கு செவியும் இல்ல, மூக்கும் இல்ல, பிள்ளைக்கு மொழியும் இல்ல, ஐயா மொழியும் இல்ல, அது முண்டம் போல
ஐயா ஒளியவில்லா.
அவன் பகவான் பக்கம் ஓடி வந்து, ஏ ஆண்டவா, நான் ஒரு குழந்தைய கேட்டேன், இப்படி ஒரு குழவி கல்ல கொடுத்தியல,
ஏ ஆண்டவா, குழவி கல்ல கொடுத்துட்டு
பிள்ளை வரம் கேட்டேன், பேமுண்டமா இருக்குதே மன்னா, கையும் இல்ல காலும் இல்ல கண்ணு மூக்கு செவியும் இல்ல, ஊதி வச்ச பலவுனா பிள்ளை மொட்டு மொழுக்குன்னு இருக்க, நான் எப்படி தூக்கி கொஞ்சட்டும்?
இப்படி முண்டமா இருக்கா? ஆமோ, அவன் தான் அந்த முண்டன். கொஞ்சம் கொலாவ முண்டன் சுடல
அவர் தான் இந்த முண்டை. உடனே ஆண்டவன் சிவபெருமான் நான் சொல்லித்தானே கொடுத்தேன், கணவன் இல்லா கை குழந்தை அப்படி தாண்டி இருப்பான்,
முண்டமா தான் இருப்பான். புரிசல் இல்ல, புத்திராக்கியம் எல்லாம்.
குழந்தைக்கு உயிரை கொடுத்தா என்ன வச்சுக்கிடுவேன், இல்ல நீங்களே வச்சுக்கோங்க.
ஆமா, உடனே உயிர் கொடுக்கிறதுக்கு
உடனே ஆண்டவன் பிரம்மதேவனை வரவழைத்து உருப்பிடித்தார்.
ஆமோ பிரமாதேவா
ஏ உயிர் கொடுத்தார்.
சிவபெருமா
காலு கையே
தான் படைத்து
கண்ணு மூக்கு
செய்வடைத்து
அதுக்கு உயிர் கொடுக்கும்.
வேளையிலா
குழந்தை கண் உருட்டி
பாக்குதையா
ஏ கைய கால உணருதையா, குவா நல்ல குவா என்று குவா என்று
குவா என்று
குரலோச போடுதையா,
குவா என்று குவா குவா குவானு
ஏ குரலோச போடும் போது
போடும் போது
கோமதியா பார்வதியா குழந்தையா அள்ளியவா
அரவானத்து
ஆவலோடு
முத்தம் விட்டு
அவ சேர்த்து மெல்ல
பிடித்தாள
செவிட்டோடு
முத்தம் விட்டு
குவாரியவாகை
காளா
கோடி லட்சம்
முத்தம் விட்டு
காராம்பசுவின் பால் கொண்டு வந்து சேனையாகவே ஊட்டி பேர் கொடுக்க வேணும் என்று ஆண்டவன் பிள்ளையா பிறந்தா பார்வதி பேச்சியா பிறப்பும்னு சொன்னால, அதனால முதல் பொறியிலே பிறந்த பிள்ளைய ஒரு பெண்ணா பிறவி செய்து கட்ட பேச்சு அம்மா நெட்ட பேச்சு ஏய் காட்டுவன பேச்சு அம்மா என் மனைவிகளுக்கு பிறந்த கால ஏ மாயாண்டி உந்தன் பேரு சுடர் ஒளிவில் வந்து பிறந்ததால ஏ அரிப்பாச்சி சுடல உந்தன் பேரு ஏ முண்டமாக பிறந்ததால ஏ வேம்படியா முண்டேன் சுடலாகியா என்று பேர் கொடுக்கும் வேலையில அழிப்பாச்சி சுடல ஐயா ஏய் வேம்படியா மாயாண்டி பேசி வச்ச திருமகனா பேரு வச்ச சுடல ஐயா இது வேலையான வேலை ஐயா விளையாடும் சமயம் ஐயா அழிப்பாடியான மதியம் போல மதிய உச்சி வேலையில ஏ அழிப்பாச்சி சுடல ஐயா ஏ வேம்படியா கலங்காத முடியார் சாஸ்தாவும்.
அப்படி பேர் கொடுத்து ஆமையா அழிப்பாச்சி மாயாண்டு. ஆமாண்ணா பேச்சு என்ன பேச்சு நெட்ட பேச்சு பிறந்தாலா சுடலொளியில பிறந்த பிறந்ததாலா சுடல ஐயா பாச்சி வாயாண்டு வச்ச திருமகனா ஐயா அமோ.